இந்த வீடியோவில் 1 ஏக்கர் 80 சென்ட் கரிசல் மண் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இது கட்ரோடு பேஸில் வந்திருக்கக்கூடிய லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு ஏக்கரின் விலையே 6,10,000 தாங்க. இது எம்டி லேண்டு. இந்த இடத்துல எந்த விதமான உயர் மின்னழுத்த மின்சார ஒயரும் போகலைங்க. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. தூத்துக்குடி மாவட்டம் சில்லாநத்தம் கிராமத்தில் உருவாகி ஏற்றுமதி ஆரம்பிக்க உள்ள மின்சார கார் கம்பெனி வருவதனால இன்று இந்த அளவுக்கு விலை இருக்கக்கூடிய இடம் நாளை எந்த அளவுக்கு உயரும்னு சொல்ல முடியாத நிலையில் இருக்கக்கூடிய இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதுவும் ஒரு ஏக்கர் 6,10,000க்கு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டமில் ஒட்டப்பிடாரம் தாலுக்காவில் கிராமத்துக்கு நியர்லேயே லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக 1 ஏக்கர் 80 சென்ட் இருக்குது. இது கரிசல் மண் விவசாய நிலம். நாயக்கர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்துங்க. இந்த இடத்திற்கு ஒரே ஒரு கையெழுத்து தாங்க இருக்குது. EB service, Openwell, கிணறு, ஃபென்சிங் எதுவுமே இல்லைங்க. Empty land. இந்த இடத்துக்குள்ள எந்த விதமான உயர் மின்னழுத்த மின்சார ஒயர்களும் போகலைங்க. இது வடக்கு பார்த்த இடம். 15 அடி தார் ரோடு பேஸில் லொக்கேட் ஆகிருக்கு. ரோடு பேஸில் ஃப்ரண்டேஜ் 300 அடி இருக்குங்க. இந்த இடத்துல நீங்கள் போர்வெல் போட்டிங்கன்னா 80 அடியில் இருந்து நல்ல தண்ணீர் வளம் கிடைக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு ஏற்ற இடங்க இது. நீங்கள் இந்த இடத்த வாங்கி சில வருடங்களுக்கு அப்புறம் சேல் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்குங்க. அப்படி இல்லைன்னா பிளாட் போட்டு விற்றீங்கன்னாலும் நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். ஒரு ஏக்கரின் விலையே 6,10,000 தாங்க. விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.